அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பிரச்சனை எதுவானாலும். பிரச்சனை எதுவானாலும் பெரிதாக அதை நீ எண்ணா. பிரச்சனை எதுவானாலும் பெரிதாக அதை நீ எண்ணா. வரிசையாய் வந்து போகும் வாழ்க்கையின் அம்சம் ஆகும். பிரச்சனை இல்லா மாந்தர் புவியினில் யாரும் இல்லை. பிரச்சனை இல்லா மாந்தர் புவியினில் யாரும் இல்லை. அர்ச்சனை செய்தால் கூட ஆண்டவன் ஒன்றும் செய்யான். பிரச்சனையை எதிர்க்கும் துணிவு பெரிதாக இருக்கா என்று, பிரச்சனையை எதிர்க்கும் துணிவு பெரிதாக இருக்கா என்று பிரம்மனும் அவனும் கூட புரிந்திட சோதனை செய்வான். பிரச்சனை வந்தால் கூட பிரமித்து நிற்காதே நீ. பிரச்சனை வந்தால் கூட பிரமித்து நிற்காதே நீ. ஆரம்ப நிலையிலேயே அதற்கான தீர்வை காணு. பிரச்சனை பிரச்சனை என்று அடிக்கடி அதையே நினைத்தால், பிரச்சனை பிரச்சனை என்று அடிக்கடி அதையே நினைத்தால் கவலையும் பயமும் வந்து காலாட்டி கதைகள் பேசும். பிரச்சனை எதுவானாலும் அனைத்திற்கும் தீர்வு உண்டு. படைப்பவன் பிரம்மன் கூட தீர்வின்றி படைக்கவே மாட்டான். பெரிதாக ஆகும் முன்னே சிந்தித்து செயலில் இறங்கு. பெரிதாக ஆகும் முன்னே சிந்தித்து செயலில் இறங்கு. முந்திடு முழுதும் விரட்ட முடித்திட முயற்சியும் கொள்ளு. பிரச்சனை ஓடியே போகும் பிரம்மனும் பெருமை கொள்வான். பிரச்சனை ஓடியே போகும் பிரம்மனும் பெருமை கொள்வான். பேரருள் புரிவான் தானும் பிரமிப்பாய் உயர்வாய் நீயும். பிரச்சனை எதுவானாலும் பெரிதாக அதை நீ எண்ணா. வரிசையாய் வந்து போகும் வாழ்க்கையின் அம்சம் ஆகும். பிரச்சனை இல்லா மாந்தர் புவியினில் யாரும் இல்லை. அர்ச்சனை செய்தால் கூட ஆண்டவன் ஒன்றும் செய்யான். பிரச்சனையை எதிர்க்கும் துணிவு பெரிதாக இருக்கா என்று பிரம்மனும் அவனும் கூட புரிந்திட சோதனை செய்வான். பிரச்சனை வந்தால் கூட பிரமித்து நிற்காதே நீ. ஆரம்ப நிலையிலேயே அதற்கான தீர்வை காணு. பிரச்சனை பிரச்சனை என்று அடிக்கடி அதையே நினைத்தால் கவலையும் பயமும் வந்து காலாட்டி கதைகள் பேசும். பிரச்சனை எதுவானாலும் அனைத்திற்கும் தீர்வு உண்டு. படைப்பவன் பிரம்மன் கூட தீர்வின்றி படைக்கவே மாட்டான். பெரிதாக ஆகும் முன்னே சிந்தித்து செயலில் இறங்கு. முந்திடு முழுதும் விரட்ட முடித்திட முயற்சியும் கொள்ளு.
பிரச்சனை ஓடியே போகும் பிரம்மனும் பெருமை கொள்வான். பிரச்சனை ஓடியே போகும் பிரம்மனும் பெருமை கொள்வான். பேரருள் புரிவான் தானும் பிரமிப்பாய் உயர்வாய் நீயும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.